ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்காதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஷ்ட்ரோகேசயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேரலுக்கு அஷ்டோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் கன்னியாராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசுலையும் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுபகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரச நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுனராசி வரலும் போய் இந்த பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேன்னா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி எண்ணிக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்ர பகவான் தனுசுலேருந்து மகரத்துக்கு வரார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரச நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறக்கிறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்த இல்லைனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள் அந்த மாதிரி வந்து திருமணமாயி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த இல்லையானால் சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்ப பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து சப்தமின்னு பேர் சப்தமி அன்னைக்கு அன்றைக்கி இலை ஒரு ஏழு தலையில் வச்சுட்டு அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளித்தோமையான அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடக ராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம காலம் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வெளி மாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலையான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்கள் பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பவனி கிறிகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலிருந்து அஞ்சு ஒன்போதை பார்த்து ராசியையும் சுபப்படுத்துறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுற பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் போகிறதுனால அஞ்சாம் அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல போகிறதுனாலேயும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக தந்தைக்கும் மகனுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் அதாவது உங்களுடைய மேஷராசி அன்பர்களுடைய தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து மன வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வருமானத்திற்கு பஞ்சங்கள் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனுக்கு நட்பு வீடு எப்படின்றதுனாலையும் அவர் வந்து அதீத சுவர் அப்படின்றதுனாலையும் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இவ்வளோ நாளாக தொழிலில் கொஞ்சம் வந்து ஸ்லம்ப் இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஏன்னா சனி பகவான் பத்தில் இருந்தார் அதுக்கப்புறம் பதினொன்று போனார் நல்லமா ஒரு ஏற்றம் இல்லாத காலகட்டமாக இருந்தது இந்த வாரத்திலிருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுடைய வார்த்தைகள் எல்லா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தான்னா அதிவேகமாக செல்ல கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலேயே ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டத்தில் அதாவது பதினொன்றாம் இடத்தில் வந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வர்லம் இருக்கார் அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரலும் இந்தான வாரத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல மத்தியானம் ஒன்றரை மணி வரலும் வந்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் அமாவாசை யோகமாகவும் இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவானோடு சேர்ந்து புணர்ப்பு யோகம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது சூரியன் சந்திரன் சனி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியது இருந்தாலும் நாலு அஞ்சின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் சூரியன் சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எந்த வித தடையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூட இருக்கவே முடியாது எல்லா விதமான தடைகளையும் மீறி நீங்கள் ஒரு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரர் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மத்தியானத்திலிருந்து பதினாலாம் தேதி அதாவது பதினாலாம் தேதி மாலை ஒரு கால் மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் சந்திர பகவான் இருக்கார் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தனா வீட்டுக்கு சிறிது அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் அமர்றார் அது வந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாளைய காலிலேருந்து பதினாறாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் அப்படின்றது பெரிய விசேஷம் நீங்கள் எடுத்த காரியம் எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வார்த்தையில் ஒரு பெரிய பரிமளிப்பு இருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் எதை சொன்னாலும் அதை நம்பக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் உங்களோட இருப்பவர்கள் இருப்பார்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் உச்சம் பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்கு சுக்கர பகவானோட வீடாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சந்திர போகக்கூடிய காலம் பெரிய ஏற்றம் இது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாந்தேதி ஆம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தன் அதாவது கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் மூலியமாக பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில் இருக்குது பொதுவாக இந்த வாரம் மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் வந்து ரதசப்தமி வேறு வருது அதை தவிர வந்து இந்த வாரத்தில் விரதம் வருது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க வடபழனி முருகன் கோயிலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் போய் வெளியிடுவாங்க எல்லா விதமான க்ஷேமங்களும் உங்களுக்கு வந்து சேரும்